ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரியாணி ரெடி பண்ணலாங்க. நம்ம ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸு, ஒரு கிலோ சிக்கன் வச்சு பிரியாணி ரெடி பண்ணலாங்க. அதுவும் கடையில் கூட கிடைக்கக்கூடிய டேஸ்ட்டில் நம்ம ரெடி பண்ணலாம். விறகடுப்பில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. கடாயில் இரநூறு கிராமு கடலெண்ணெய் சேர்த்துருக்குங்க. இது கூட நீங்கள் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாசனைக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாத்தி பூ எல்லாம் சேர்த்துருக்குங்க. இப்போ இரநூறு கிராம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். அதையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு கிலோ அரிசி செய்யும் போது ஒரு இரநூறு கிராம் வெங்காயம் கரெக்டாக இருக்குங்க. வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுட்ரு எடுத்து வச்சுருக்கேங்க கலருக்காக. இந்த மிளகாய் பொடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃபுட் கலர்லாம் சேர்க்க தேவையில்லைங்க. இப்போ இது நல்லா எண்ணெயிலே நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து கொடுக்கும்போது நம்ம நிறைய மிளகா பொடி சேர்த்துட்டா கூட காரம் கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வே புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கணுங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்குனா போதும். ரெண்டு பெரிய ஸ்பூன் அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேங்க. இதையுமே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இரநூறு வெங்காயம் எடுத்தோங்க. அதே இரநூறு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக கலந்து கொடுத்துக்கலாங்க. இது நல்லா வேகட்டும். நம்ம ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாங்க. மசாலா பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், கடல் பாசி எடுத்துருக்கேங்க. இது கூட கொஞ்சமாக ஜாதிக்காய் எடுத்துருக்கேங்க. இந்த ஜாதிக்காய் சேர்த்து இந்த பிரியாணி செய்யும் போது ரொம்ப மணமாக இருக்குங்க. கடையில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. எப்பயுமே நம்ம பிரியாணி கடையை கிராஸ் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு பிரியாணி வாசனை வருங்க. அது இந்த ஜாதிக்காய் சேர்த்து செய்கிறதால தாங்க வருது. இப்போ நம்ம சேர்த்துக்கலாங்க. இதை பவுடரை சேர்த்துட்டு நல்லா இது கூட கால் கப்பு அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிரை எப்பயுமே கடைசியாக சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நம்ம தயிரை சேர்த்துட்டோன்னா அது ஒரு மாதிரி திரிஞ்சிரும். இப்போ ஒரு கிலோ சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோங்க. இதை இந்த டைமில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே தண்ணியில் நம்ம கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துருக்கோங்க, சாப்பாடு வேக வைக்கிறதுக்காக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கொதிக்கிற தண்ணியை ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு ஒரு லெமனை பிழிஞ்சு வச்சுருக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை நம்ம வேக வச்சுக்கலாங்க. தண்ணியும் கொதிச்சிருச்சிங்க. இப்போ அரை மணி நேரமாக பாஸ்மதி ரைஸை நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த டைமில் தண்ணி கொதிச்ச உடனே சேர்த்துக்கோங்க. இது கூட உப்பு, ஒரு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரிசி ஒட்டாமல் ஒரு சாதம். இப்போ நம்ம நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வடிகட்டிட்டு அப்படியே இது கூட சேர்த்துட்டு நம்ம வடிகட்டின தண்ணியிலேருந்து கொஞ்சம் அந்த சூடு தண்ணியை, கஞ்சி தண்ணி சூடு தண்ணி இருக்குங்களா, அதையும் கொஞ்சம் சேர்த்து நல்லா அப்படியே மட்டப்படுத்தி விட்டுட்டு நம்ம மூடியை போட்டு இந்த விறகு அடுப்பில் இருக்கிற கறி நெருப்போடு இருக்குங்க, அதை அள்ளி கொஞ்சம் மேலே அப்படியே தம் போட்டுடலாங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி பொல பொலன்னு நம்மளுக்கு பிரியாணி கிடைக்குங்க. இதில் நீங்கள் ஜீரக சம்பா ரைஸில் கூட நீங்கள் செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி நீங்கள் விறகு அடுப்பில் தாங்க செய்வீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.